வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்மளை சுற்றி ஏதோ ஒரு டெக்னாலஜி இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, நாம் அங்கே எப்படி வந்தோம், இப்போ நாம் பேசுகிற இந்த ஏஐ நம்ம அறிவோட உச்சமாக இல்லை இது வெறும் ஆரம்பம் தானா? இன்றைக்கி நம்ம கால எந்திரத்தில் ஏறி காலத்தை பின்னோக்கி போக போகிறோம். பிக் பேங்கில் ஆரம்பித்து இன்றைக்கி நீங்கள் கையில் வச்சுருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் வரைக்கும் நடந்த அந்த சுவாரஸ்யமான பயணத்தை பற்றி தான் இன்றைக்கி எபிசோடில் பேச போகிறோம். பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி டைம், ஸ்பேஸ் இதெல்லாம் கிடையாது. அங்கே ஒரு பயங்கரமான வெடிப்பு நடக்குது, அதுதான் பிக் பேங். அந்த ஒரு நொடியில் அந்த ஒரு நொடியில் தான் ஆற்றல் வெளிப்படுது. அந்த ஆற்றல் குளிருது, அணுக்களாக மாறுது. அந்த அணுக்கள் மேகக்கூட்டங்களாக மாறி ஈர்ப்பு விசையால் ஒன்றா சேருது, நட்சத்திரங்களாக மாறுது. ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம உடம்புல இருக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம், ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு, இது எல்லாமே கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் வெடித்தப்போ சிதறின துகள்கள் தான். அதனால தான் சயின்டிஸ்ட் கார்ல் சேகன் அழகாக சொன்னார், நாம் எல்லாரும் நட்சத்திரங்களால் ஆனவர்கள் அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தால் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தால் ஒரு நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சூரிய குடும்பம் உருவாகுது. சூரியனை சுற்றி இருந்த பாறைகளும் தூசிகளும் மோதி ஒரு கோள் உருவாகுது. அதுதான் நம்ம பூமி. ஆரம்பத்தில் பூமி ஒரு நரகமாக தான் இருந்தது. எப்போ பாரு எரிமலை வெடிப்பு, நெருப்பு குழம்பு. ஆனால் விண்கற்கள் மூலமாக வந்த தண்ணி, அப்புறம் பேஞ்ச மழைனால கடல் உருவாச்சு. அந்த ஆழ்கடலில் தான் ஒரு அதிசயம் நடந்துச்சு. உயிரற்ற ரசாயனங்கள் ஒன்றா சேர்ந்து துடிக்கிற ஒரு உயிராக மாறுச்சு. அதுதான் சிங்கிள் செல் ஆர்கனிசம். அங்கேருந்து தான் நம்ம எல்லாரும் வந்தோம். மனிதர்கள் வரதுக்கு முன்னாடி இந்த பூமியை கிட்டத்தட்ட பதினாறு கோடி வருஷங்களுக்கு மேலே டைனோசர்கள் தான் ஆட்சி செஞ்சது. ஆனால் ஒரு சின்ன விபத்து, ஒரு பெரிய விண்கல் மெக்சிகோ பகுதியில் வந்து மோதினதுனால டைனோசர்கள் மொத்தமாக அழிஞ்சது. ஒருவேளை அன்னைக்கு விண்கல் பூமியை தாக்காமல் இருந்தால் இன்றைக்கி நான் இந்த podcast ஐ ஒரு டைனோசர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருப்பேன். அந்த அழிவு தான் பாலூட்டிகள் வளர்கிறதுக்கும் மனிதன் உருவாகிறதுக்கும் வழிவகுத்தது. அதுக்கப்புறம் அறுபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி குரங்கு இனம் ரெண்டாக பிரியுது. ஒரு பிரிவு காட்டுக்குள்ளேயே தங்குது, இன்னொரு பிரிவு சமவெளிக்கு வருது. மெதுவாக நிமிர்ந்து நடக்கிறான் மனுஷன். மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஹோமோசேப்பியன்ஸான நம்ம உருவாகிறோம். சிங்கம் மாதிரி நமக்கு பெரிய பல் கிடையாது, புலி மாதிரி நகங்கள் கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட ஒன்று இருந்தது, அதுதான் கற்பனை திறன். இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு நம்ம இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு நம்ப வைக்கிறதும், ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல்களை பகிர்ந்துக்கிற மொழியையும் கண்டுபிடிச்சது தான் மனிதன் மனிதனை உலகத்தோட ராஜாவாக ஆக்குச்சு. நெருப்பை கண்டுபிடிச்சோம், அப்புறம் விவசாயம் செய்ய ஆரம்பித்தோம். ஒரு இடத்துல தங்கினதுனால கிராமங்கள் நகரங்கள் வந்துச்சு. பதினெட்டாம் நூற்றாண்டில் நீராவி இயந்திரம் வந்தப்போ மனிதனோட உடல் உழைப்பு குறைஞ்சது. அப்புறம் மின்சாரம் வந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம், மனிதன் தன் மூளையால் செய்கிற வேலையை ஒரு மிஷின்கிட்ட கொடுத்தான். அதுதான் கம்ப்யூட்டர். ஒரு ரூம் அளவுக்கு இருந்த கம்ப்யூட்டர் இன்றைக்கி உங்கள் விரல் நகத்தை விட சின்ன சிப்புக்குள்ளே வந்துருச்சு. இப்போ நாம் வந்து நிற்கிற இடம் தான் ஏஐ. இவ்வளவு காலம் நாம் ஒரு மிஷினுக்கு இதை இதை செய் அதை செய் அப்படின்னு கட்டளை கொடுத்துருப்போம். ஆனால் இந்த ஏஐ என்னதுன்னா, நீயே கற்றுக்கோ நீயே யோசின்னு அந்த மிஷினுக்கு சொல்லி கொடுக்கறது தான். இது ஏதோ மேஜிக் மேஜிக் கிடையாது. இது ஏதோ மேஜிக் கிடையாது. நாம் பலாயிரம் வருஷமாக சேர்த்து வச்ச அறிவு. இதையெல்லாம் அந்த மிஷின் உள்வாங்கி நம்மளை மாதிரியே பதிலளிக்குது. ஒரு டாக்டர் செய்கிற வேலையை விட துல்லியமாக நோயை கண்டுபிடிக்குது, கவிதை எழுதுது, கோடிங் பண்ணுது. ஆனால் இங்கே ஒரு கேள்வி வருது, ஏஐ மனிதனை மிஞ்சிருமா? பிக் பேங்கில் ஒரு சின்ன துகளாக ஆரம்பித்த பயணம் இன்றைக்கி உலகத்திலேயே உலகத்தையே ஒரு மிஷின் மூலமாக கட்டுப்படுத்துகிற இடத்துக்கு வந்திருக்கு. ஆற்றல் அணுவாச்சு, அணு உயிரானது, உயிர் மனிதனாச்சு, மனிதன் அறிவை அறிவை உருவாக்குனா அறிவு இப்போ ஏஐயாக பரிணாமம் ஆயிருக்கு. இது முடிவில்லை, ஒரு புதிய தொடக்கம். எதிர்காலத்தில் நாம் வேறு கோள்களுக்கு போகலாம், இல்லை ஏஐயோடு சேர்ந்து ஒரு புது உலகத்தையே படைக்கலாம். இந்த பிரம்மாண்டமான பயணத்தில் நாம் எல்லாரும் ஒரு அங்கமாக இருக்கிறோங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. இந்த பா இந்த podcast உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.